டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் TFRனு ஒரு டேட்டா இருக்கு, நீங்க ஓப்பன் டேட்டா. அதாவது குழந்தை பிறக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு மொத்தமா எவ்வளவு குழந்தை பிறக்குது அப்படிங்கிற கணக்கு தான் TFR. இந்தியாவில் அது 2.1 இருந்தால் மட்டும்தான் பிறப்பும் இறப்பும் சமமா இருக்கணும். TFR 2.1. Tamil Nadu இன்னைக்கு 1.7. அப்படின்னா தமிழ்நாட்டில் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு 1.7 விகிதாச்சாரத்தில் குழந்தை பிறக்குது, 2.1 இல்லை. அப்படின்னா நம்முடைய பிறப்பு குறைவாகவும் இறப்பு அதிகமாகவும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நடக்கக்கூடிய சென்சஸ் மக்கள் தொகையில தமிழகத்தினுடைய மக்கள் தொகை டிப்பாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம 1.7 இருக்கும் கேரளா, நம்ம எல்லோருமே. இது ஒரு அபாயகரமான சூழ்நிலை. ஏன்னா ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் குறைவா இருக்கிறாங்க, வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் வேலையில் அதிகமா இருக்கிறாங்க. நம்மளுடைய மக்கள் தொகையும் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்ச நாள்ல மாட்டோம். வேலை இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் இதையெல்லாம் அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல், படித்தவர்கள் 2 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்கன்னா, அப்புறம் எல்லோருமே ஆரோக்கியமான குடும்பத்துல வாழணும், நான் இளையவர்கள் அதிகமா இருக்கணும். அந்த 18 வயசுல இருந்து 60 வயசு கேப் அதிகமாகவும் பாப்புலேஷன் பல்ஜுபாங்க. 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கும்.